திமுக ஆட்சியில் ஊழலில்லாத துறையே இல்லை என கூறப்படுகிறது. கனிம வளத்துறை, மின்சாரத்துறை, மதுவிலக்கு துறை என அனைத்திலும் ஊழல் நிறைந்துதான் இருக்கிறது. என்னதான் ஆதாரத்துடன் தகவல் வெளியே வந்தாலும் முதல்வர் ஸ்டாலினும் கண்டுகொள்வதில்லை, அதிகாரிகளும் திருந்திய பாடில்லை. அந்த வகையில் மின்சாரத்துறையில் ஊழல் இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார் மின்துறையில் உள்ள பொறியாளர். கடந்த சில தினங்களுக்கு முன்னதாகத்தான் தமிழகத்தில் டிரான்ஸ்பார்மர் கொள்முதலில் 397 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதாக டான்ஜெட்கோ எனப்படும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் விநியோக கழகத்திற்கு எதிராக இந்திய போட்டி ஆணையத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக மின்துறை பொறியாளர்கள் அமைப்பின் தலைவர் காந்தி தெரிவித்துள்ள தகவலில், தூத்துக்குடியில் SEPC என்ற பவர் நிறுவனம் 525 மெகாவாட் அனல் மின் நிலையம் அமைத்துள்ளது. அதனிடமிருந்து மின்சாரம் வாங்கப்படுகிறது. கடந்த 1998 SEPC மின் நிலையம் அமைக்க ஒப்பந்தம் செய்தது. பின் ஒழுங்குமுறை ஆணையம் 2015 அனுமதி வழங்கியது. அதிகபட்ச முதலீடு 3514 கோடி ரூபாயை தாண்டக்கூடாது. 2018க்குள் மின் நிலையம் அமைக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. கடந்த 2021 தான் மின் உற்பத்தி துவங்கப்பட்டது. இந்நிறுவனம் கூடுதல் செலவு செய்துள்ளதாக கூறி மூலதன செலவை 3249 கோடி ரூபாயில் இருந்து 5118 கோடி ரூபாய்க்கு உயர்த்தி வழங்க வேண்டும் என ஆணையத்திடம் மனு செய்துள்ளது. கூடுதலாக கேட்கும் 1126 கோடி ரூபாய் இன்னும் செலவு செய்யவில்லை. செலவழிக்காத தொகையை செலவு செய்ததாக கூறி மின் கொள்முதல் விலையையும் உயர்த்தும்படி கூறுகிறது. மூலதன செலவான 3249 கோடி ரூபாயை 5118 கோடி ரூபாயாக உயர்த்தினால் அதில் நிலைக்கட்டணமாக உள்ள 724 கோடி ரூபாய் 1140 கோடி ரூபாயாக அதிகரிக்கும். இதனால் ஓராண்டிற்கு 416 கோடி ரூபாய் கூடுதல் செலவு வீதம் கொள்முதல் காலமான 27 ஆண்டுகளுக்கு 11,212 கோடி ரூபாய் மின் வாரியத்திற்கு இழப்பு ஏற்படும். இந்த கொள்ளையை தடுக்காமல் ஒரு ஒழுங்கு கூட இல்லாமல் ஒழுங்குமுறை ஆணையம் செயல்படுகிறது. இந்த கொள்ளை மின்கட்டணமாக மக்கள் தலையில் தான் சுமத்தப்படும். SEPC மனுவை மக்கள் பார்வைக்கு வெளியிட்டு ஆணையம் கருத்து கேட்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் மக்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறையில்லாமல் செயல்படுவதே இதனை குறிப்பதாகவும், செய்யாத வேலையை செய்ததாக கூறி கொள்ளையடிப்பதை அதிகாரிகள் கைவிடுவதில்லை. காரணம் முதல்வர் இதற்கெல்லாம் செவிசாய்க்காமல் இருப்பதே என்று கூறப்படுகிறது. ஊழல் வழக்கில் அமைச்சர்கள் சிக்கி வரும் வேளையில் தேர்தல் நேரத்தில் இப்படி மேலும் மேலும் நெருக்கடி கொடுப்பது சிக்கல் என தெரிந்தே அதிகாரிகள் ஆட்டம் போட்டு வருவதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.